தினம் ஒரு குட்டி கதை, வித்தியாசமான கோணம். மாமா வாக்கிங் போயிட்டு வர்றப்போ பாலும் காய்கறிகளும் வாங்கிட்டு வந்துடுங்களேன், லட்சுமி தன் மாமா சிவராமனிடம் சொன்னார். சரிம்மா என்றபடி வீட்டிலிருந்து இறங்கிய சிவராமனுக்குள் அந்த எண்ணம் மெலிதாக எட்டி பார்த்தது. பாலும் காய்கறிகளும் வாங்கி வர சொன்னவள் பணம் தர வேண்டாமா? என் பென்ஷன் பணம் கண்களை உறுத்துதோ? யோசித்தபடி நடந்தவர் நடைப்பயிற்சியை முடித்துவிட்டு பால் மற்றும் காய்கறிகளை வாங்கி கொண்டு வந்தார். வீட்டு காம்பவுண்டுக்குள் நுழைந்த போதே தன் மகன் ஆனந்த் கடுமையான குரலில் லட்சுமியிடம் பேசுவது கேட்டது. தோட்டத்து செடிகளை வேடிக்கை பார்ப்பது போல் வாசல் பக்கமே நின்று விட்டார் சிவராமன். லட்சுமி, நீ பாட்டிற்கு அப்பாவை கடைக்கு அனுப்புனியே, பணம் கொடுத்தியா? கொடுக்கல, மாமாவோட பணத்திலே வாங்கிட்டு வரட்டுமே பதில் சொன்னாள் லட்சுமி. ஏன், நான் வாங்குகிற எழுபதாயிரம் குடும்பத்திற்கு போதலையா? தன்னோட மருந்து மாத்திரை செலவிற்கு நம்ம கிட்டேயே அப்பா பணம் கேட்கிறார். ஆனந்த் குரலில் கோபம் தெரிந்தது. ஐயோ அதுக்கில்லைங்க, அத்தை உயிரோட இருக்கும் வரைக்கும் மாமாவிற்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா இப்போ வீட்டு செலவை எல்லாம் நீங்களே பார்த்துக்கிறீங்களே. என்கிட்ட ஒரு காப்பி கேட்க கூட மாமா தயங்குகிறாரு. மாமா சங்கோஜப்படுகிறார். சுயமரியாதையோட வாழ்ந்தவர் இப்போ குடும்பத்திற்கு நானும் செலவு பண்றேன்னு எதையும் உரிமையாக கேட்பார். மாமாவோட மருந்து மாத்திரை எல்லாம் இனி நாம வாங்கி கொடுப்போம். அவங்க செலவை அவங்க அவங்களா பார்த்துக்கிறதா குடும்பம்? ஒருவருக்கொருவர் பகிர்கிறது தானே குடும்பம். மருமகள் லட்சுமி சொன்னதை கேட்டு ஆனந்தின் குரலும் அடங்கியிருக்க மனநிறைவோடு வீட்டிற்குள் சென்றார் சிவராமன். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த கோணத்துல யோசிச்சிருக்கவே மாட்டோம்ல. இனி எந்த விஷயத்திலும் நம்ம வேற ஒரு கோணத்துல யோசிச்சு பார்க்கலாமே. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.